ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இதில் எங்கே டைமிங் ஓடுதா? என்னம்மா துவரக்குள்ளே நிற்கிறீங்க?
எனக்கு மேலே வளர்ந்துருச்சுப்பா அது.
உங்களுக்கு மேலே வளர்ந்துருக்கு மாமா, பாருங்களேன்.
எனக்கு மேலே வளர்ந்துருச்சு.
செம்ம சூப்பராக இருக்குல்ல? நல்லா காயெல்லாம் வச்சிருச்சு.
எனக்கு மேலே வளர்ந்துருச்சு.
ஆ,
இந்தாக்கா
இங்கே பாருங்க, நான் இருக்கிற இடமே தெரில மாமா, அப்படி இருக்குது.
உனக்கு மேலே வளர்ந்துருச்சு.
எனக்கு மேலே வளர்ந்துருக்குது.
எது?
செம்ம ஹைட்டாக வளர்ந்துருச்சு, நல்லா காய்க்கவும் ஆரம்பிச்சிருச்சு. போதும் தட்டைப்பயிறு. வாங்க, எம்எல்ஏ பிரிச்சிருக்காரு, வாங்கிட்டு போவோம்.
இந்தாக்கா.
இந்தானே இதில் போடுங்க. இருங்க வரேன், இருங்க வரேன், ஒரு நிமிஷம் பாஸ்போர்ட் வரேன்.
சும்மா அந்த கிளி கொத்தி கிளியை முடிஞ்சதை போட்டுருது, இல்லாட்டி அந்த கும்பலாக இருக்குது பாரு.
அது நல்ல விதை உள்ளதாக பார்த்து பார்த்து தான் சாப்பிட்ருக்கு செலக்டிவாக.
அது
நீங்கள் தான் வந்து அதை பெருக்காமட்டு இருக்கீங்க.
வரிசையாக கொத்தி தின்னுது,
ஆனால் முதல்ல இதை அம்மாவை பெருக்க சொல்லுங்கண்ணே, வேஸ்ட்டாக போகுது.
வரிசையாக பாரு கொத்தி
பாருங்கள், thuvarai காட்டுக்குள்ளே நிற்கிறோம், எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துவரையெல்லாம் இப்போ நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. மருந்து அடிச்சிருக்கோம் இப்போ, அதனால் அந்த பூச்சிங்களை கொஞ்சம் காணல. வெயில்னால வரலையான்னு தெரில, சாயந்தரம் ஆனால் வரும்னு நினைக்கிறேன். இதுதான் தும்பச்செடி, தும்பப்பூச்செடி. பார்த்துக்கோங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுவும் ஏதோ மருத்துவ குணம் உள்ளது தான். சளிக்கெலாம் அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது இந்த வேது பிடிக்கும் போதெல்லாம் அதுவும் சேர்த்து போட்டு தான் வேது பிடிப்பாங்க.
போ பறிக்காத
நிறையா பிஞ்சு நல்லா இருக்குது. அண்ணே போதுண்ணே, போதும் போதும், நமக்கு வாங்க, அப்புறமா பிரிச்சுக்கலாம்.
பறிக்காத பறிக்காத. நான் இதுதான் நான் சொன்னேன், இவர் இல்லாத அப்போ வந்து பறிச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ அவர் இல்லாத அப்பனாலும் அவர் பிரிச்சுட்டு வந்து கொடுத்துட்றாரு பை நிறையா.
ஏன் பறிக்காத விடு.
போதுண்ணே.
போட்டதுனால இப்போ நம்ம சாப்பிட்றோம்.
வேறுங்க கருங்குளவி குளவியெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன சொல்கிறாப்புல
ஆ, பாம்பு வந்துடும் வேறு பயமுறுத்துறாங்க.
இப்போ? என்ன சொல்கிறாப்புல?
ஆ
நம்ம காட்டில் நம்ம போட்டால் நம்ம சாப்பிட்டுக்கிறோம், அதை எடுத்து போய் விற்று எதுக்கு அப்படிங்கிறார்.
ஆமாம். ஆ, அதை சொல்லுங்கள், அது சூப்பர் தானே. என்னது மாமா நல்லா இருக்கே.
நான் திருப்பி தேடி தெரியாது பாரு. வா போவோம், நம்ம முதல்ல காட்டுக்கு போயிடு.
அண்ணே அங்கே இருக்கு பாருங்க ஒன்று பெருசா, இந்த பாருங்க பெருசாக இருக்கு பாருங்க.
வேண்டாம் வா, அது அதெல்லாம் பழமாகட்டும் வா. வேணாம் பாப்பா வா. இங்கே பாரு, இங்கே பாரு,
ஓ, அதெல்லாம் அது குருவி, குளவியோ குருவியோ.
நம்மளை மாதிரியே அதுவும் சாப்பிடுதுப்பா.
ஆ, அதெல்லாம் நெத்து தானே, நல்லாயிருக்கும்.
இங்கிட்டே வா பாப்போ.
இதெல்லாம் குழம்பு வச்சோம்னா அவிச்சு சாப்பிட்றதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும் இந்த தட்டைப்பயிறு. நெத்து நல்லா பெருசு பெருசாக இருக்குல்ல,
கருவாடு போட்டு வைக்கணும்.
கரு.
இல்லாட்டி இந்த சின்ன சின்னமாக ஒடிச்சு பூச்சியை பார்த்துப்புட்டு ஒடிச்சு எண்ணெயில் போட்டு கடுகு இதை போட்டு கருவேப்பிலையை போட்டு தாளித்து
ம் ம் ஆ, நல்லா உப்பு மிளகாத்தூள் போட்டு வேக வச்சு குழம்புல வச்சு சாப்பிட்ணும்.
இப்படி போட்டு வச்சு குழம்பு வைக்கக்கூடாது, வெஞ்சனம் மாதிரி பரட்டி வைக்கணும்.
ஆ, அது எப்படி வைக்கிறதுன்னு தெரியல எனக்கு.
வச்சோம்னா நல்லாயிருக்கும்.
ம்.
ஏறுங்க எப்படி உட்காந்துருக்காருன்னு தெரியுதா? பாருங்க, அப்படி நிழலுக்கெலாம் வந்துடுறாரு, வெயிலில் போய் உட்கார மாட்டுறாரு. அதுக்கும் வெயில் தெரியுது. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். சரி, ஓகே, வீட்டுக்கு போகலாம், போய் சமைக்கணும், நேரம் ஆயிடுச்சு. போகலாம் வாங்க, பாய்.